Sri Maha Vasthu channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பதிவு. நம்ம கிளைண்ட் ஒருத்தங்க வந்து இந்த விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது கும்பகோணத்தில் வாங்கியிருக்கிறாங்க. டூர் போகிறப்ப நாங்கள் இது மகாலட்சுமி விளக்கு பார்த்திங்கன்னா இந்த விளக்கு வந்து ஏற்றுனத்துலேருந்து எங்களுக்கு எல்லாமே சரியில்லை, ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு. அதாவது அவங்க பையனுக்கு வேலை இல்லை அப்படின்னு அவங்களுக்கு நல்ல விஷயமாகவே நடக்கலை. எப்போ விளக்கு ஏற்ற ஆரம்பித்தாங்களோ அப்போலேருந்து அது நெகட்டிவ் பலனை கொடுக்குது, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கலை. அப்படி அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தது எங்களுக்கு, புது விளக்கு மாற்றினத்துலேருந்து எங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி இந்த விளக்கு என்னென்னு பாருங்கள், பார்த்து செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நமக்கு அனுப்பி விட்ருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த லாபம் நஷ்டம்லாம் எண்ணுவாங்க ஒரு சில பேர். அது பார்த்திங்கன்னாவும் இந்த கூறு லாபத்திலே இருக்குது, இந்த பக்கமும் லாபத்திலே இருக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. விளக்கு நல்லா வெயிட்டாக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா லட்சணமாக அழகாக இருக்குது. இல்லை இன்னொரு ரெண்டு தட்டும் கூட பார்த்திங்கன்னா ஏதோ கிராஸ் தட்டு, நல்லா அழுத்தமாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. அதோட இது டிசைனும் நல்லா போட்டிருக்குறாங்க, நல்லா டிசைனாக நல்லா தரமான பிளேட்டு ரெண்டு. இது எல்லாமே செட்டாக கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள், எங்களுக்கு என்னமோ தெரில, இது வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சதுலேருந்து எங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி. பொதுவாக வீட்டில் விளக்கு ஏற்றுனா சாயந்தரத்துலேயோ அல்லது காலை நேரத்துலையோ விளக்கு ஏற்றுனா நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறும் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த விளக்கே ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு கம்ப்ளைண்ட் இது. என்னென்னு பார்க்கலாம். இது நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து இதை வந்து எப்படி செக் பண்ணலாம், இது வந்து பாசிட்டிவாக இருக்கா அல்லது நெகட்டிவாக இருக்குதா, நல்ல பொருள்லேருந்து கெட்ட சக்தியை வெளிப்படுத்துதா அல்லது நல்ல சக்தியை வெளிப்படுத்துதா அப்படின்னு ஒரு செக் பண்ணுறது ஒரு கருவி. இது வந்து நம்ம மண்ணில் வாஸ்துக்கு வந்து மண்ணெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். அதுபோல் உள்ள ஒரு எனர்ஜி ஃபைண்டர் இது பேர். இதை வந்து இந்த விளக்கில் வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ செக் பண்ணிட்டு அதுக்கு என்ன தீர்வு, எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த விளக்கை இப்போ செக் பண்ண போகிறோம். இது நல்ல சக்தியை வெளிப்படுத்துதா அல்லது எதிர்மறையான சக்தியை வெளிப்படுத்துதா, கெட்ட சக்தியை வெளிப்படுத்துதா. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டும் கட்டான சுற்றிகிட்ருக்கு. ஆண்டி கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிச்சிட்ருக்கு. அதாவது ரிவர்ஸில் சுற்றுது, ரிவர்ஸில் சுற்ற ஆரம்பிச்சிட்டு. எவ்வளவு எதிர்மறையான சக்தியை வெளிப்படுத்துதுன்னு பாருங்கள். என்ன ஃபாஸ்ட்டாக சுற்றுது பாருங்கள். வெளியில் சுற்ற சுற்ற கையை கீழே இறக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நெகட்டிவ் எனர்ஜி அது வெளிப்படுத்துது. அது என்ன ஃபாஸ்ட்டாக சுற்றுதுன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தட்டை செக் பண்ண போகிறோம், பிளேட்டை. இதுவும் ஆண்டி கிளாக் வைஸில் சுற்றுது. ஸ்டார்ட் ஆகிறது பாருங்கள், என்ன ஃபாஸ்ட்டாக சுற்றுதுன்னு. இதுவும் நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்துது. இன்னொரு பிளேட்டை பார்ப்போம். இது கூட பார்த்தீங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸ்லேயே சுற்றுது. இதுலேயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள விளக்கு ஒன்று ஏற்றி பார்ப்போம். நம்ம வீட்டில் எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு இது. இது பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு செக் பண்ணலாம். பாசிட்டிவாக சுற்றுது பாருங்கள், கிளாக் வைஸில் சுற்றுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றுனோம்னா அது ஆரான்னு சொல்லுவோம், அதோட வைப்ரேஷன்.
அது நல்ல சக்தியை வெளிப்படுத்துகிறதா இருந்தால் இந்த மாதிரி கிளாக் வைஸில் சுற்றும். அவ்வளோ நல்ல சக்தி இருக்குது. நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்துது இந்த விளக்கு பார்த்திங்கன்னா. விளக்கை செக் பண்ணோம். முழுக்க முழுக்க இது வந்து கெட்ட சக்தியை தான் வெளிப்படுத்துது. நல்ல சக்தியை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு அமைப்பாக இல்லை. இதுவும் இல்லை, இந்த பிளேட்டும் இல்லை. குவாலிட்டிக்கு என்னமோ குறைச்ச இல்லை. நல்லா வந்து தரமாக இருக்குது. நல்லா வெயிட்டாக லட்சணமாக அழகாக இந்த எண்ணிக்கையெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொதுவாக நம்ம விளக்கு வாங்க போகிறப்ப நல்ல விளக்கு வாங்க போகிறப்ப நல்ல நேரம் பார்த்து வாங்கணும். நல்ல ஒரு சரியான கடையாக தேர்வு பார்த்து வாங்கணும். இவங்க எப்படி வாங்கியிருக்காங்கன்னா, அந்த எல்லா கடையிலையும் பார்த்தோன்னா கூட்டம் இருந்தது, இந்த கடையில் பார்த்தா கூட்டம் இல்லை, நாங்கள் அர்ஜெண்ட்டாக வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க வாங்கிட்டு வந்ததுனால இது போல் மிஸ்டேக் ஆகிட்டா அப்படின்னு. இது எனக்கு தெரிஞ்சாப்புல பார்த்தீங்கன்னா இது உள்ள மெட்டீரியலே வந்து மிஸ்டேக்காக இருக்கும். ஒரு வேளை இரும்பு அது போல் எதுனா இருக்கலாம், வேறு உலோகம் எதுனா இருக்கலாம் அப்படின்னு தோணுது நமக்கு. இது வந்து சரி பண்ணலாம். எந்த அளவுக்கு சரி பண்ணலாங்கிறது நமக்கும் புதுசாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம விளக்கு வந்து சாதாரணமாக செக் பண்ணியிருக்கிறோம். விளக்குக்கு நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் வந்து சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். நல்லெண்ணெய் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி பயன்படுத்துகிறப்ப நல்ல ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். அதுபோல் நெய், பசு நெய், பசு நெய்யும் நல்ல நெய்யாக இருக்கணும். அந்த சில இடத்துலலாம் பாமாயிலெலாம் கலந்து கொடுக்குறாங்க. தீபத்துக்குன்னு ஒரு எண்ணெய் நெய் விற்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாங்கள் செக் பண்ணியிருக்கோம். நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக வெளிப்படுத்துறது மாதிரி இருக்குது. இந்த விளக்கில் இருக்கிற தோஷம், அந்த மாதிரி பூஜை பொருளில் இருக்கிற தோஷம், ஒரு சில இடத்துலலாம் வந்து இந்த விளக்கை ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு ஏற்றியும் நமக்கு வந்து தினமும் விளக்கு ஏற்றுறோம் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த விளக்கில் இருக்கிற தோஷத்தை நீக்கிறதுக்கு ஒரு சில பரிகாரம் இருக்குது. என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பாத்திரத்தில் பிளாஸ்டிக் பக்கெட்டு கூட பயன்படுத்தலாம். இதில் மஞ்சத்தூளும் சந்தனமும் சரி அளவுக்கு திக்காக கரைச்சிட்டு ஒரு நாள் நைட்டு ஊற வச்சிடணும். விளக்கையெல்லாம் எல்லாம் இப்போ பூஜை பொருளெல்லாம் க்ளீனாக கழுவிட்டு நைட்டு ஊற வச்சிடணும். அது பார்த்திங்கன்னா கெட்டியாக கரைக்கணும். இது வந்து அப்படி முக்கிய எடுத்தோம்னா தான் அது முழுவதும் கவர் ஆகிற மாரி இருக்கும். ஃபுல்லாகவே அந்த பாத்திரத்தில் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுக்கலாம். எடுத்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாம். பூஜை பொருளை எதுவாக இருந்தாலும் அதிலேருந்து வர எதிர்மறையான சக்தியெல்லாம் சரி பண்ணலாம். அதுபோல் நம்ம நிறைய செஞ்சுருக்கோம், நல்ல பலன் தந்திருக்கு. இப்போது அது என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு இது வந்து இந்த பூஜை பொருளெல்லாம் கழுவிட்டு அன்னைக்கு நைட்டு ஊற வச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்து அதை பயன்படுத்தலாம். அல்லது பௌர்ணமி நைட்டு வர பௌர்ணமி அன்று அதுபோல் இந்த சந்தனமும் மஞ்சத்தூளும் கரைச்சிட்டு சிறிதளவுக்கு பன்னீரை ஊற்றி அதை திக்காக கரைச்சி இந்த பொருளை ஊற வச்சு, இந்த பூஜைக்கு உள்ள பொருளெல்லாம் ஊற வச்சு மறுநாள் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றலாம். அதில் எந்த மாதிரி தோஷம் இருந்தாலும் முழுமையாக சரியாகும். இந்த விளக்கை நம்ம பார்ப்போம். பதினஞ்சு நாள் சென்று இல்லை பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாள் ஊற வச்சு இதை செக் பண்ணி முழுமையாக சரி பண்ணலாமா என்னன்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஒரு பயனற்ற பொருள், வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது வாஸ்து கலையருவி கே ரகுநாதன், பெங்களூர்லேருந்து. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.